எல்லோருக்கும் வணக்கம். ஆடி மாதம் நம்ம போட்ட விதைகள் எல்லாம் ரொம்ப சூப்பராக வளர்ந்து செடிகள் பார்த்திங்கன்னா பூவும் வச்சுருக்கு, பிஞ்சும் வச்சுருக்குங்க. என்னென்ன செடிகள்னு இந்த பதிவில் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா புடலங்காய் ஒரு 5 செடிகள் வச்சுருக்கேன். இது சக்கரவள்ளி கிழங்கு, பர்பிள் கலரில் வரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா குடந்தக்காளி, ஒரே ஒரு செடி தான் இருக்குது. பாவக்காய் செடியில் விதைகள் போட்டு செடி பார்த்திங்கன்னா நல்லா பந்தல் ஏறிடுச்சுங்க. இந்த பீர்க்கங்கால எனக்கு காயே வந்துருச்சுங்க. 2 காய்கள் வச்சுருக்கு. அந்த காய்களை இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நீட்டு காராமணி, சுந்தர் சார்கிட்டேருந்து வாங்கியிருந்தேன். ஒரே ஒரு விதைகள் தான். அந்த ஒரு விதையை பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வளர்ந்து செடி ஃபுல்லாக நல்லா படர்ந்து இப்போ பூவை வச்சுருக்குங்க. எனக்கு புடலங்கால சின்ன சின்ன பிஞ்சுகளும் வந்திருக்கு. பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பீர்க்கங்காய் காய்ச்சிருக்கு. 2 மாதத்துலேயே பீர்க்கங்காய் தான் எனக்கு அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இது அவரைக்காங்க. அவரைக்காயில் 2 வித அவரைக்காய் போட்டிருக்கேன். இந்த அவரைக்காய் செடி பார்த்திங்கன்னா தண்டு நல்லா சிகப்பாக வருது. ஆனால் காய்கள் எப்படி வைக்கும்னு தெரியல. அவரைக்காய் செடி நல்லா வளர்ந்து பந்தலை நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு. பந்தல் நல்லா படர்ந்து வரணும்னா நம்ம அவரைக்காய் கொடிகளை இந்த மாதிரி முனைகளை அப்பப்போ உடச்சி விடணுங்க. அப்படி உடச்சி விட்டால் தான் இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா படர்ந்து வரும். அப்போ தான் நமக்கு பிஞ்சுகளும் பூக்களும் நமக்கு நிறையா கிடைக்கும். அவரைக்காய் பார்த்திங்கன்னா நமக்கு நவம்பர் டிசம்பரில் தான் காய்கள் வைக்குங்க. அது வரைக்கும் நமக்கு காய்கள் வைக்காது. இன்னும் ஒரு 2 மாதம் ஆகும் நம்ம அறுவடை எடுக்க. இது பார்த்திங்கன்னா பெரிய தொட்டி தான், 2 செடிகள் வச்சுருக்கேன். பக்கத்தில் ஒரு கம்போஸ்ட் டவரும் வச்சுருக்கேன் பாருங்கள். காய்கறி கழிவுகளை கொண்டு வந்து இதில் போட்டுருவேன். போட்டுட்டு நம்ம அதை அப்படியே மூடக்கூடாது. காய்கறி கழிவுகளை இந்த டப்பாவில் போட்டுட்டு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு மண் எடுத்து அது மேலே தூவி விடணுங்க. அதுக்கப்புறம் நம்ம மூடி விட்டுறணும். இப்படி பண்ணால் தான் இந்த காய்கறி கழிவுகள் சீக்கிரமாக மக்கி செடிக்கு ஒரு உரமாக மாறும். இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா இப்போ நான் உரங்கள் கொடுக்க போகிறேன். ஏன்னா செடி நல்லா வளர்ந்து 2 மாதம் ஆகுது, பூக்களும் வைக்க ஆரம்பித்தாச்சு. அதனால் கண்டிப்பாக நம்ம உரங்கள் கொடுக்கணும். மாட்டு தொழு உரத்தை நல்லா மக்க வச்சு செடிகளுக்கு கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த டப்பா இந்த தொட்டிலையும் நான் வந்து ஒரு கம்போஸ்ட் டவர் வச்சுருக்கேன். ஏன்னா எல்லா தொட்டிக்கும் ஒரு ஒரு கம்போஸ்ட் டவர் கண்டிப்பாக வச்சிடுறேங்க. ஏன்னா காய்கறி கழிவுகளை நம்ம கொண்டு வந்து டைரெக்டாக கொடுக்கும்போது வேர் அழுகல் பிரச்சனை வருது. இந்த மாதிரி கம்போஸ்ட் டவர் வைக்கும்போது வேர் அழுகல் பிரச்சனை இல்லைங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் கண்டிப்பாக சொல்லப்போனால் கொடி வகை காய்கறிகளுக்கு வேர் அழுகல் கண்டிப்பாக வரும். அதனால் எப்போவுமே காய்கறி கழிவுகளை வேரில் கொண்டு வந்து போடாதீங்க. அது வந்து பூஞ்சான் தாக்குதல் ஏற்பட்டு கொடி செடி பார்த்திங்கன்னா வேர் அழுகி வேஸ்ட்டாக போகுது. இந்த மாதிரி கம்போஸ்ட் டவரில் வேர் அழுகல் கண்டிப்பாக வரலைங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மாடி தோட்டத்தில் கொஞ்சமாக கோவக்காய் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கிறேன். 2 பீர்க்கங்காய் இருந்ததுங்க, அதையும் பறிச்சுட்டேன். இப்போ கோவக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஒரு காயும் நல்லா நீல வாக்கில் சூப்பராக வந்திருக்கு.
போன தடவை இந்த கோவக்காய் செடியை நான் கட் பண்ணி விடும்போது இதோட ஒரு 3 கட்டிங்ஸ் வச்சேங்க. அது என்ன ஆச்சுன்னா தொடர்ந்து மழை பெஞ்சதுனால அந்த கட்டிங்ஸ் வந்து வரவே இல்லை. அடுத்த முறை கண்டிப்பாக இந்த செடியை நான் கட் பண்ணி விட்டுட்டு கட்டிங்ஸ் எடுக்கணும். என்கிட்ட ஒரு 2 பேர் கட்டிங்ஸ் கேட்டிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சிருக்கேன். இது பார்த்திங்கன்னா மடிப்பு கத்திரிக்காங்க, மடிப்பு தக்காளி மாதிரியே இருக்குது. என் பையனும் இதை பார்த்துட்டு வெள்ளை தக்காளி மாதிரி இருக்குமா அப்படின்னா ஒரு 4-5 பிஞ்சுகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி ஒரே ஒரு காய் மட்டும் நல்லா பெருசாக இருக்குங்க. இதை மட்டும் நான் இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுத்துக்கிறேன். கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு பூச்சி தாக்குதல் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நம்ம அப்பப்போ என்ன பார்த்திங்கன்னா முட்டை கரைசல் தெளிக்கணும், இல்லைன்னா மீன் அமிலம் தெளிக்கணுங்க. ஏதாச்சும் ஒன்று நம்ம இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் இதுலேருந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா மாவு பூச்சியோ அஸ்வினி பூச்சியோ தாக்குதல் கண்டிப்பாக வருங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த செடி அப்படி தான் பாதிக்கப்பட்டு எனக்கு எல்லா பிஞ்சும் கொட்டிருச்சு, பூவே வைக்கவே இல்லை. கடைசியில் என்ன ஆச்சுன்னா எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா துளிர் விட்டு காய்கள் வந்து போன வாட்டி ஒரு அறுவடை எடுத்தேங்க. இது 2வது அறுவடை. இது பார்த்திங்கன்னா நீட்டு வெள்ளை கத்திரிக்காய். இதுவும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். காய் பார்த்திங்கன்னா நல்லாவே வந்திருக்கு. ஒரு ஒரு காயும் நல்லா பெருசாகவே இருக்குங்க. நல்லா கொத்து கொத்தாக காய்க்குது. இது என்ன இந்த குரங்கு தான் அப்பப்போ வந்து எல்லாத்தையும் கடிச்சு போட்டுருது. இன்றைக்கி ஒரு 4 காய் அறுவடை பண்ணி எடுத்தேன். 4மே நல்லா சூப்பராக இருக்குது. ஒரு 3 காய் நல்ல பெரிய காயும் ஒரு சின்ன காயும் எடுத்தேன். இதுவே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு மேலே தான் இருந்ததுங்க. இந்த ஒரு செடியிலேயே ஒரு 2 செடி இருக்குது. வெள்ளை நீட்டு கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2 செடி இருக்குது. முள்ளு கத்திரிக்காய் போட்டிருக்கேன். இன்னும் வந்து எனக்கு பூக்கள் வைக்கலை. நான் ஒரு சுழற்சி முறையில் இந்த வாட்டி விதைகளை போட்டிருக்கேன். மொத்தமாக போட்டால் நமக்கு கத்திரிக்காய் வந்து இல்லாமல் போயிடுது. அதனால் இந்த காய்கள் தரக்கூடிய செடியும் பூக்கள் வரக்கூடிய செடியாகவும் அடுத்து சின்ன சின்ன செடியாகவும் ஒரு 4-5 ஸ்டேஜில் செடிகளை வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு தொடர்ந்து கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் இல்லாத இந்த வரி கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. காய் நிறையா இருக்கும். எப்போவுமே காய்கள் வந்து பிஞ்சு எடுத்துக்கிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வாட்டி நம்ம அறுவடை எடுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த செடியை நல்லா கட் பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் துளிர் விட்டு நமக்கு காய்கள் வர ஆரம்பிச்சிரும். கிட்டத்தட்ட 1.5லேருந்து ஒரு 2 வருஷம் இந்த செடி நமக்கு தாராளமாக வருங்க. போன வருஷம் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் வச்சுருந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு காய்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தான் அந்த செடியை நான் வந்து எடுத்து விட்டுட்டு புதிய செடிகள் போட ஆரம்பித்தேன். இந்த பிஞ்சி வரி கத்திரிக்காயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதனால் பிஞ்சு காயாக இன்றைக்கி கொஞ்சமாக பார்த்து பறித்து எடுத்துக்கிறேன். மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக வளரக்கூடிய செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான். அது இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கத்திரிக்காய் தாங்க. ஏன்னா செடி ரொம்ப சீக்கிரமாக வந்துடும், ஈஸியாகவே வந்துடும். ஆனால் வந்துச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒரு பூச்சி தாக்குதல் வந்து நமக்கு அடுத்தடுத்து கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சமாளித்தோம்னா கத்திரிக்காயில் நம்ம ஒரு சூப்பரான அறுவடை எடுக்கலாங்க. நீங்களே பார்க்குறீங்க, எல்லா செடியிலையுமே கொத்து கொத்தாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது.
ஒரு ஒரு காயும் ரொம்ப பசுமையாக இருக்குது. அதாவது பூச்சி தாக்குதலே இல்லை. நான் கட் பண்ணி விட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சொத்த கத்திரிக்காய் கூட எனக்கு அறுவடைக்கே இல்லைங்க. எல்லா காயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷான காயாக தான் இருக்குது. இந்த கத்திரிக்காய் எல்லாமே நாட்டு ரக கத்திரிக்காய் தான், எதுவுமே ஹைப்ரிட் கிடையாது. நீங்கள் மாடி தோட்டம் வச்சுருந்தீங்கன்னா விதவிதமான நாட்டு ரக கத்திரிக்காவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஸ்டாவில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.